ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா? உம்புடு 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 உம்புடு.
அவங்க வாசிக்கிற நிப்பாட்டு.
ஏண்டா இது ஒரு பாட்டு, இதுக்கு நாங்க வாசிக்கணுமாடா?
உங்க தலையெழுத்து மசூரி தானே, என்ன செய்யறது?
இப்ப தெரியுதா அவன் எதுக்கு பாட்டை நிப்பாட்ட சொன்னான்னு?
ஏய், நான்லாம் பப்புனுக்கு போறேன்னா ஏன் தெரியுமா? மற்ற தொழிலாம் தெரியாமையா? பப்புன்னா தனி மரியாதை, தண்ணிக்கு தண்ணி, சாப்பாட்டுக்கு சாப்பாடு, சம்பளத்துக்கு சம்பளம்.
ம் ம்
இது மாதிரி பன்னெண்டு மணி ஆச்சுன்னா ஒரு ஒரு பொம்பளை புள்ள கட்டி பிடிக்கிற சீனு. கல் பெட்டிக்காரனா செய்வன மாதிரி இப்படி அமைக்கிட்டே இருக்க வேண்டியது.
அதான்டா என் தலையெழுத்து.
விருதகந்தர் இப்படி டொப்பு டொப்பு டொப்பு.
ஏய் ஏய் ஏய், அதனாலதான் அவங்க சம்பாதிக்க காசு வீட்டுக்கு போகுது.
ஆ
நீங்க எல்லாம் இங்க தானே கொடுத்து இழந்து வரீங்க, அப்புறம் என்ன பண்றது?
ஏம்மா மனுஷன்னா ஏடிஎம் மிஷின்ல ஏடிஎம்ல கார்டு ஓட்டு எடுக்கத்தான் செய்யணும்.
அடுத்தவங்க ஏடிஎம் கார்டு என்ன பழக்க தெரியல, பழக்க தெரியல இருக்க என்ன நீ பேசிட்டு இருக்க?
இவங்களா இவங்கள பொழைக்க தெரியாத ஆளுங்க. நீங்க ஆளுக்கு ஒரு ஏடிஎம் மிஷின்ல பாத்துக்குங்களா?
ரொம்ப என்ன இடவிட்ட பையன் நீ பாக்குற, அவங்களையும் வேற பார்க்க சொல்லிட்டு இருக்கியா? இங்க இரு, நான் உனக்கு தங்கச்சி மாதிரி.
ஆமாம்மா. ஏ நீ வந்து எனக்கு தங்கச்சி தான். எங்க சித்தம்.
தங்கச்சிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசு.
சரி தங்க சரி தங்கச்சி, நாளைக்கு அம்மா ஊருக்கு போகுது, வீட்டுக்கு வரியா?
யார் அம்மா ஊர் என்னது?
ஆ ஆ பாடுறேன்.
இல்ல அண்ணன் பாடம் சொல்லி கொடுக்குறக்கா கூப்பிடுற.
சங்கீதம் கத்தாலியா?
யார் நீயா?
கர்நாடகா கர்நாடகா ஹிந்தி மலையாளம் எல்லாமே சொல்லிக் கொடுப்பேன்.
நான் தெருவில் போயிட வேண்டியதான் கத்த வந்தேன்.
நான் ஹிந்தி சொல்லித்தரேன், சொல்லு. நான் சொல்ல சொல்லு.
உங்களுக்கு தெரியுமா? படிச்சிருக்கீங்களா?
ஏய், நான் துபாய், பக்ரின், அபினாசி.
பக்கரின்னா என்ன?
அது என்னன்னு தெரியல, அது எந்த ஊர்ல இருக்குன்னு.
இது ஒரு வெளிநாடா இருக்கும் போல் இருக்கு ஆத்தாடி.
துபாய், பக்ரின், அபினாசி, அந்தமான்,
ஆ ஆ ஆ இங்கெல்லாம் எதுக்கு போனீங்க?
வடக்கு தெரு, சிந்தாமணி தெரு, காளியப்பன் கோவில் தெரு, எல்லாம் சிங்கப்பூர்ல.
இந்த தெருவெல்லாம் வேற எங்கேயோ நான் கேள்விப்பட்டிருக்கேனே.
சிங்கப்பூர் சிங்கப்பூர் டூல
ஆ சிங்கப்பூர் டூ ஆயிருச்சா அப்ப?
அங்க இருந்தேன். அங்கெல்லாம் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டு பாத்ரூம் கழுவுற வேலை.
ம் எதுக்கு ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லாம அங்க போயிருக்கீங்களா?
லூசு முட்டை சொல்றா கேளு. உனக்கு இங்கிலீஷ் சொல்லித்தரேன்.
நீ பக்கத்துல வர தள்ளி, நீ உன்னை நம்பி மட்டும் பக்கத்துல நிக்கவே முடியாது. நீ ஒரு புள்ள பூச்சி தான். சரி சொல்லு, நான் சொல்றேன் சொல்லு.
என்னை பார்க்கல புள்ள பூச்சி மாதிரி தெரியுது.
சொல்லியா? காமெடி பண்ணிட்டு இருக்கா, நேரம் ஆகிக்கிட்டு இருக்கு, சொல்லியா?
ஏக் நல்லா கவனிச்சு எதா இருந்தாலும் ஒழுங்கா சொல்லணும். அக்கு மயிர்னு சொல்லக்கூடாது. என்ன வாத்தியார் என்ன சொல்ற?
சிரிச்சுக்கங்க.
இப்போ வந்து நான் வாத்தியார்.
நீங்க சார் உள்ளேன் ஐயா,
ஆ புள்ள இன்னுமே தான் பிறக்கும். உடனே புள்ள பிறக்க
உள்ளேன் ஐயான்னு சொன்னையா?
உள்ளே நயாவா? எனக்கு புள்ள ரெடியா இருக்கு.
தெரியும். எத்தனை மாசம் அது?
எட்டே முக்கா மூணு நாள் சொல்லவா?
ம் ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு.
ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு ஏழு.
ஏன்டா இடோட பலே என்ன பாதி ஹிந்தில வருது பாதி தமிழ்ல வருது.
அது லூ அது லூசு சிரிக்கு.
இதான் நீ படிச்ச இங்கிலீஷ் படிச்சிருக்க,
அதுக்கு மேல தெரிஞ்சாதான் சொல்லியிருப்பேனே.
ஹிந்தி படிச்சிருக்க, பொந்தி படிச்சிருக்கேன்.
நம்ம ரூமுக்கிட்ட இந்திக்காரன் இருக்கேன், நான் அஞ்சு தான் சொல்றேன். முண்டை போய் அதுக்கு மேல சொல்ல மாட்டேங்கிறாங்க.
என்ன படி படிச்சிருக்க அப்படி?
அவங்க அவங்க ஹிந்தி.
ஏய் நீ என்ன படிச்சிருக்க?
நான் மூணாவது த்ரீ கிளாஸ்.
உன்னையோட நான் கூட படிச்சிருக்கேன், அதனாலதான் உனக்கு தெரியல.
எத்தனாவது எத்தனாவது படிச்சிருக்கீங்க?
நான் யூகேஜி செகண்ட் இயர்.
யூகேஜில செகண்ட் இயர் தான். லூசு முண்டை எனக்கு தெரியும்.
நான் தான் அதிகமா படிச்சிருக்கேன், நீ படிக்கவே இல்லை.
முட்டை வாங்குறக்கா போய் சேர்ந்துருப்பேன்.
அவங்க யூகேஜியா?
ஏய் யூகேஜி செகண்ட் இயர், பெருமையா பேசு.
Okay okay okay.
ஆ
வெட்டிஸ் கொலவரி வாங்க. நல்லா இருக்கியா?
சூப்பரா இருக்கேன். எப்படி தெரியுது பார்க்கும்போது?
நல்லா இருக்காடா ஆளு.
கையை ஏன்டா நோண்டுற?
இன்னைக்கு தாண்டா ஆளு சூப்பர் ஆளா போட்டிருக்காரு ராதாகிருஷ்ணன் அண்ணே.
சிரிச்சு
நேத்துலாம் ஒரு கிழட்டு உண்டை
அதையும் தான் விட மாட்டேங்கிறியே.
மதுரை சில்லான்னு சொன்னாலும் மதுரை சில்லாவே எந்திரிச்சு போயிருச்சு. இன்னைக்கு நல்லா இருக்க.
நீங்க மைக் அந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு நீங்க எதுக்கு வந்தீங்களோ அதை சொல்.
அம்மா நாளைக்கு ஊருக்கு போறாங்க, வீட்டுக்கு வரியா?
எதுக்குடா?
எதுக்குடா கூப்பிடுறா?
என்னங்க யாருமே எது கேட்காம அமைதியா இருக்கீங்க?
அடே சமையல்
அண்ணே நீ ஏன் இப்படி உட்கார்ந்து
ஆன்லைன் நேரத்துல அம்மி குத்துறான்னு பாக்குறியா?
அம்மி குத்த இல்ல, பச்சை குத்த, பச்சை குத்த.
ஒண்ணு இல்லையா? அம்மா இல்லாத நேரத்துலயா?
ஆ
என்ன பச்சை குத்துறேன்?
சரி சரி நான் போறேன்.
என்ன போனா போயிடுற ஒரு நோக்கத்துக்கு.
அடே பொம்பளை சொல்றான்னா பளிச்சுன்னு போகணும்டா.
எங்க
இங்கெல்லாம் இந்த காலத்துல பொழைக்க தெரியாதா இருக்கு.
எங்கடா போற நீ?
ஒரு லேடிஸ் சொன்னா, ஒரு லேடிஸ் சொன்னா
எல்லா எல்லா விஷயமும் கேக்குறீங்க. யோ எல்லா விஷயம் கேக்குறீங்க, அந்த ஒரு சில விஷயம் மட்டும் கேட்க மாட்டீங்க. ஏன் வேலைக்கு போச்சுன்னா மட்டும் படுத்துக்கிறீங்களே?
என்ன விஷயம்? வேலைன்னா நமக்கு ரொம்ப இதா இருக்கு. அங்க போனா கல்லல்ல சொல்றாங்க ஐநூறு ரூபாய்க்கு.
அல்லு.
நீனே நினைச்சு பாரு, இந்த உருவம் எப்படி படியில ஏறி இறங்குறது. ஒரு மேஸ்திரியை பார்த்து வேலைக்கு சேர்ந்து கொத்தனார் வேலை பார்த்தா நம்ம பொழப்ப ஓட்டிடுவோம்.
சரி.
அஞ்சு நாள் வேலை பார்த்தேன், ஆறாம் நாள் சொன்னேன் ஒரு சாரக்கம்பு போட்டு தரேன்டா செவரை பூசுறான்னு. சாரம் போட்டு கொடுத்தேன், செவரை பூசிக்கிட்டே இருந்தேன், சாரக்கம்பு முறிஞ்சு கீழே விழுந்துட்டேன்.
ஐயோ.
விழுந்துட்டா ஒரு மேஸ்திரி என்ன செய்யணும், கூட்டிட்டு போய் ஊசியை போட்டு அஞ்சு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்து வாங்கன்னு சொல்றது மரியாதை.
ம் ஆமா.
எங்க மேஸ்திரி கூப்பிட்டேன், தம்பிங்க வாங்க, உங்க சம்பளத்தை பிடிங்க, இதுவரை எத்தனை நாள் வேலை ஆத்திருக்கீங்கன்னு கேட்டாரு.
ஆ ஆ
அண்ணே அஞ்சு நாள் வேலை ஆத்துருக்கேன்னு சொன்னேன்.
ம் ம் ம்
இந்த உங்க சம்பளத்தை பிடிங்க, கூட ஒரு ஆயிரம் ரூபாய் வேணா வாங்கிக்கிறீங்க.
பரவாயில்ல, நல்ல மனுஷனா இருப்பா. விழுந்ததுக்கு காசு கொடுத்துருக்குறாரு.
ஆ கூட ஒரு ஆயிரம் ரூபாய் வேணா வாங்கிக்க, இன்னுமே நீ வேலைக்கே வரப்படான்னு சொன்னாரு.
ஆ எதுக்கு வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாரு?
ஏன்னு கேட்டேன்.
ஏன்?
ஏன்டா அஞ்சு வருஷமா வச்சிருந்த முட்டுக்கம்பை ரெண்டே நாளை உடச்சிட்டியடா, எனக்கு நட்டம் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆத்தாடி.
சரி அதுதான் போனா போதும். இன்னொரு மேஸ்திரி கூட்டிட்டு போய் மேஸ்திரி வேலைக்கு சேர்ந்து மூணு கொத்தனார் இருந்தாங்க.
ஆ ஆ
சித்தாள் மூணு லேடிஸ். ஹலோ மூணு சித்தாள் எதுக்கு சாமான் எடுக்க கொடுக்கத்தேன்.
ஆகா, மூணு கொத்தனாருக்கு மூணு சித்தாள். எதுக்கு சித்தாள்? அதை கூட நீங்க எடுத்துக்க மாட்டீங்க.
ஆ ரெண்டு நேரம் காலம் வேலை பூச ஆரம்பிச்சுட்டோம்.
ம்
வேலை கடுமையாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
அங்கே வந்து தூக்குண்டு விட்டுத்தான் கட்டணம் பூசணும்னு சொல்லுவாங்க.
தூக்குண்டுன்னா என்ன?
தூக்குண்டுன்னா விட்டுக்கிட்டு அடிக்கிறது. இவளுக்கு ஒன்றும் தெரியாத கட்டட வேலை. ஆ இந்த நம்ம
ஏய் சத்தியமா அதெல்லாம் நான் இப்போ கண்ணால கூட பார்த்ததில்ல, எனக்கு அதனால தான் தெரியும்.
அதான் தெரிஞ்சுக்கிறேன், தூக்குண்டு விட்டு அடிக்க தெரியாதா?
தெரியாது, சொல்லுங்க நான் கத்துக்கிறேன்.
அன்னைக்கு நம்ம ரூம்ல அடிச்சோம்ல.
என்னோட பையன் அது நான் இல்லடா, அது வேற ஆளு.
ஆ ஏ அஞ்சாறு ஆள் அடிச்சேன்.
அது நான் இல்லடா.
அட தூக்குண்டு விட்டு மேஸ்திரி வேலைமா.
மேஸ்திரினா?
நம்மளோட வந்து ரெண்டு கொத்தனாரு வேலை கடுமையா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம் ஆ
அதுல ஒருத்தன் பாரு லூசு பையன், நான் மாதிரி தௌசர் போடாத குரூப்பா இருப்பேன் அவனை.
சரி, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
சித்தாள்கிட்ட சொன்னேன் தூக்குண்டை எடுமா அப்படின்னு.
ஆ
அந்த லூசு முட்டி அவன் மட்டும் குண்டை பார்த்துக்கு நிக்கிறான். அப்படி எதுவும் தெரியாது இல்லை.
ஆமா
முகரக்கட்டையா பாரு, முகரக்கட்டை. நானும் நீ என்னமோ கதை சொல்லிட்டு இருக்க, வாயை பொளந்துட்டு கேட்டுக்கிட்டு.
ஆமா, உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்கலாம்னு இருக்கேன்.
ஆ, நீ எதுக்கு வந்திருக்கீங்க?
எனக்கிட்ட நீ பிரச்சனை பண்ணாத.
நீ முத ஏன்ட பிரச்சனை பண்ணாத.
நீ இப்போ வீம்புக்கு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க.
ஆ?
சரி போனா போது பொம்பளை.
ஏ வந்ததை வராம நானா உன்னை கட்டி பிடிச்சேன்? நீ தானே என்னைய கட்டி பிடிச்ச?
ஏமா நீ நான் நானா இருக்க கண்டு கட்டி பிடிக்க கண்டு போச்சு.
இங்க வந்து கேட்டார்.
ஒரு வேற ஏதாவது ஒரு இது மோ மோதி இருந்து போயிருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கு?
ஏன் அந்த அளவுக்கு நாங்க என்ன கண்ணு தெரியாமலே ஆடிக்கிட்டு இருக்கோம்?
ஒரு லாரி மோதி இருந்தா இதா இருக்கும்.
எதா இருக்கும் இதா இருக்கும்னா
ஆ இதா இருக்கும், ஆ பயிரா இருக்கும். நீ டிரைவர் மாதிரி தெரியுது, கரெக்டா பேசுற.
டிரைவர் மாதிரி தெரியலையே.
டிரைவரா எனக்கு கிடந்துச்சா சட்டை காஞ்சிச்சா? ஒழுங்கா உண்மையை சொல்லி. நிறைய ஆள் வாடகைக்கு எடுக்கிறவன் இருக்கேன். லைசன்ஸ் வாங்குறக்கா அங்கே போய் பார்த்தோம்னா ரொம்ப பில்டப் காமிப்பான் சார், ஒண்ணுமே தெரியாது.
ஓ, கொடியில காஞ்சதை எடுத்துட்டு வந்துட்டாரோ?
டிரைவர் வண்டியை ஓட தெரியாது அவன் சொல்லுவேன் பாரு. அந்த தேடு கியர் போட்டு அப்படியே லெஃப்ட் வரணும்.
ம்.
அப்போ பெரிய அனுபவசாலியா இருப்பான் அவனே. மூதை பக்கத்தில் உள்ளவன் பேசிக்கிட்டு இருந்ததே கேட்டுட்டு போய் அங்கேயே சொல்லுவேன்.
ஓ, பிகு பண்ணிக்கிறது.
அப்பதான் லைசன்ஸ் போட்டு கொடுப்பான். நிறைய ஆள் தெரியாம தான் பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானும் பெரிய டிரைவர் தான்.
ஆடேப்பா, என்ன டிரைவர் நீங்க?
நான் ஒரு பெரிய லெவல்மா.
பெருசா வண்டியெல்லாம் ஓட்டி, பெரிய பெரிய வண்டியா ஓட்டுவீங்க.
ஆ நம்ம வீட்டில் எல்லா வேலையும் நம்ம தான் டிரைவர்.
டிரைவர்னா அதான் என்ன டிரைவர்?
வீட்டில் மாவாட்டுற மிஷினுக்கு நான் தான் டிரைவர்.
ஏண்டா வெக்கமா இல்லையாடா உனக்கு?
என்னக்கா செய்யும் தொழிலே தெய்வம்.
கிறுக்கு பயலே, என்ன மாவாட்டுறதா?
இந்த மிஷினுக்கு நான் தான் டிரைவர் ஆகலாம் பார்க்குறேன்.
பிச்சு புடுவேன் பிச்சு. அது இந்த ஜென்மத்துல முடியாது உன்னையால.
ஆனால் ஒரு டிரைவர் பின்னாலே வரான்டா. அவனுக்கு
குளவிக்கல்லை இடிக்குமேடா.
பாஸ், நீங்க எதை பாஸ்?
அவன் ஏதோ யோசனை பண்ணியிருக்கான்டா.
ஈர் வர அல்ல, அப்பதான் கோமால இருந்து வெளியில வந்திருக்காப்புல வேற என்ன.
அப்படி இல்லை, அவன் யோசனை பண்ணி பார்த்துருக்கேன் இந்த டிரைவர் எப்படி வண்டி ஓட்டுவாருன்னு.
ஆஹா ஆஹா
தம்பி நீங்க நினைக்கிறதான் தவறு.
சொல்றா சொல்றா
ஆள் பார்த்து என்ன இவ்வளோ கடுப்பா பேசுற?
சொல்றா,
நீ சத்த பேசு,
அ, அ, அண்ணா
எனக்கு பேச தெரியாதுடா, பேசுறா.
நீ நீ பேசுமா.
இல்ல, நான் கூட பிறந்தவ, அது என்கிட்ட பேசாது.
அப்படி இல்லை, லேடிஸ்னா நல்லா பேசுறேன், உனக்கு தெரியாது.
இல்ல இல்ல, அது அவங்க அண்ணி வந்தா மட்டும் தான் வாயை திறந்து பேசும்.
என்னைய பார்க்கலே வந்துச்சு செய்வன கோளாறு மாதிரி தெரியும்.
உனக்கு விஷயம் தெரியாது, பாப்புலுன்னு ஒரு அண்ணி இருக்காங்க அவங்களுக்கு.
பாப்புழுதே இதாக இருக்காம்ல
ஏய் பாப்புலு, ஆ அழகு அழகு பாப்புலு.
பாப்புழுவா? அவ உள்ள இவளா மருதமா கிளம்பிக்கிட்டு இருக்கா.
ஆ அந்த பாப்புலு வர
அவன் ஜாக்கெட்டை பார்த்தாலே செத்தான் சிவராமு.
அந்த பாப்புலு வர சொல்லு.
ஏம்மா உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்கலான் இருக்கேன்.
சரி, என் வேலையை நான் பாக்குறேன், நீ முத என்ன வியாபாரம் பண்ற?
ஏம்மா நான் ஒரு சீசனுக்கு தக்கன வேலை ஆக்குறாள்.
அப்படியா?
சில சீசனுக்கு கருவாடு விற்பேன், மீன் விற்கிறது.
ஆ சரி,
இன்னைக்கு நான் ஒரு தொழில் புதுசாக பண்ணலான் இருக்கேன்.
என்ன புதுசா கிழிக்க போறீங்க சொல்லுங்க.
பூட்டுக்கு சாவி போடுறது.
அந்த இதே நீயே வச்சுக்க, எனக்கு ஒண்ணு வேணாம்ப்பா.
மாமா அப்படி சொல்லாதீங்க, உங்களை நம்பித்தான் நாங்கள் அஞ்சு சாவி இருக்கு.
எந்த அஞ்சு சாமி?
நீங்க ஓகேன்னா சொல்லுங்க.
இந்தா இருங்க உங்களுக்கு.